அகவொளி குடும்ப நல மையம், திருமண சேவை, யாழ்ப்பாணம். மணமகள் தேவை. பிரதேச செயலகம், யாழ்ப்பாணம். வயது முப்பத்தைந்து, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை ஜிசிஇ ஓஎல், தொழில் வயரிங். பிரதேச செயலகம் தெல்லிப்பளை. வயது முப்பது, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை பிஇ சிவில் இன்ஜினியரிங் மொரட்டுவ, தொழில் ப்ரொஜெக்ட் இன்ஜினியர் சிங்கப்பூர். பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது முப்பத்தி மூன்று, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை டிப்ளோமா இன் மார்க்கெட்டிங், தொழில் உதவி முகாமையாளர். பிரதேச செயலகம் வலிகாமம் தெற்கு. வயது நாற்பது, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை N C T civil engineer quantity surveying, தொழில் technical officer maths tuition master. பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது முப்பத்தி எட்டு, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை ஜிசிஇஏஎல், தொழில் முகாமையாளர். பிரதேச செயலகம் MANNAR. வயது முப்பது, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை ஜிசிஇஓஎல், தொழில் மோட்டார் சைக்கிள் மெக்கானிக். மணமகன் தேவை. பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது முப்பது, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை எம்பிபிஎஸ், தொழில் வைத்தியர். பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது முப்பத்தி நான்கு, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை எச்என்டிடி, தொழில் டெக்னிக்கல் ஆபீசர். பிரதேச செயலகம் யாழ்ப்பாணம். வயது இருபத்தி ஏழு, சமயம் ரோமன் கத்தோலிக்கம், கல்வித்தகமை Master of Environmental Management and Bachelor degree in Microbiology from University of Edinburgh, Scotland. தொழில் எக்ஸிக்யூட்டிவ் ரிசர்ச்சர் இன் கால். மேலதிக தகவல்களுக்கு அகவொளி குடும்ப நல மையம், புனித பத்ரிசியார் வீதி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஏழு மூன்று ஆறு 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 ஐந்து ஐந்து, பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஆறு ஐந்து ஒன்று, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 எட்டு ஐந்து ஆறு.